நம்ம திரும்புற பக்கம்லாம் நம்மளோட உயிரை உறிஞ்சி எடுக்கக்கூடிய விஷ பூச்சிகள் ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் தோண்ட தோண்ட மர்மங்கள் மட்டுமே இருக்கிறது தான் amazon காடுகள். இன்னைக்கு நம்ம amazon காட்டுக்குள்ள தான் டிராவல் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அர்ஜென்டினாவோட ஒரு குறிப்பிட்ட இடத்துல 2013ஆம் ஆண்டு டைனோசரோட மிகப்பெரிய எலும்புகளையும் தொல்லியல் எச்சங்களையும் கண்டுபிடிச்சாங்க. அதை ஆராய்ச்சி பண்ணும்போது 100 அடி உயரமும் 72 டன் எடையும் உள்ள 90 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி தென் அமெரிக்கா பகுதிகளில் வாழ்ந்த டைனோசர்ஸோடதுன்னு கண்டுபிடிச்சாங்க. ஸோ amazon ஒரு டைம்ல என்ன மாதிரியான விஷுவல்ஸா இருந்திருக்கும்னு நினைக்கும் போதே உடம்பெல்லாம் புல்லரிக்குது. 2018ல ஒரு குகைக்குள்ள ஒரு பெரிய மனித எலும்பு கூட கண்டுபிடிக்கிறாங்க. அது சாதாரண மனுஷ எலும்பு கூடு மாதிரி தெரியல. சாதாரண எலும்புகளை விட அளவுல ரொம்ப பெருசா இருந்துச்சு. இது இன்டர்நெட்ல பயங்கர வைரலானதுக்கு அப்புறமா தான் தெரியுது இது உண்மையே கிடையாது. இது மனித எலும்பு கூடும் இல்ல, amazon காடுகள்ல கண்டுபிடிக்கவும் இல்ல. 2018ல தாய்லாந்துல ஆர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு குகைக்குள்ள அவங்களோட டேலண்ட்டை ப்ரூவ் பண்றதுக்கு விதவிதமா அக்யூரேட்டான ஒரு பாம்பு சுத்தி இறந்து போன மாதிரியான சீன்ல எலும்பு கூடுகளை உருவாக்கி மண்ணோட சேர்த்து வச்சிருக்காங்க. இது இன்டர்நெட்ல வைரல் ஆனதுக்கு அப்புறமா இது அமேசான்ல தான் கண்டுபிடிச்சாங்கன்னு நினைச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா அமேசான்ல தான் இந்த மாதிரி எக்கச்சக்கமான மர்மங்கள் இருக்கு. ஸோ ஏதாச்சும் ஒண்ணு வந்தாலே இது அமேசானா தான் இருக்கும் அப்படின்னு நிறைய பொய்யான தகவல்களும் பரவிட்டு இருக்கு. இன்னைக்கு உள்ளங்கையிலேயே உலகத்தை வச்சிருக்கிற மாதிரியான இன்டர்நெட்டோட போனை நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா phone, computer, internet, shirt, pant, bike, கார்னு இது எதுவுமே தெரியாம, கொஞ்சம் கூட வெளி உலகமே தெரியாம எக்கச்சக்கமான ட்ரைபல் பீப்புள்ஸ் amazon காட்டுல ஆதிகால வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. amazon காட்டுல மட்டும் 400 விதமான ட்ரைப்ஸ் இன்னைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுல ஜாதி கூட இவ்வளவு இருக்கான்னு தெரியல. 400 ட்ரைப்ஸ்க்குமே வேற வேற பழக்க வழக்கங்கள், வேற வேற சடங்குகள் இருக்கு. ஒரு தனி உலகத்துல அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அமேசான்ல ஜில்லுன்னு இருக்கும், எப்பவுமே செம ரெய்னி ஃபாரஸ்டா இது இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, அடுப்பே பத்த வைக்காம ஆம்லேட் போடுற அளவுக்கு இங்க வெப்பமான பகுதிகளும் இருக்கு. amazon காட்டுல 6.4 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு பாயிலிங் ரிவர் இருக்கு. எந்நேரமும் இதுல ஓடுற தண்ணீர் பயங்கர சூடாதான் இருக்கும். லிட்ரலி கொதிக்கும் அப்படின்னு சொல்லலாம். எக்கோ மாமான்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சர்ப்பம் தான் இந்த நதியோட சூட்டுக்கு காரணம்னு சொல்றாங்க. எக்கோ மாமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சர்ப்பம். அதுக்கு வந்து ஒரு பெரிய வரலாறே இருக்கு. அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோல சொல்றது ரொம்ப கஷ்டம். ஸோ அதுக்கு ஒரு தனி வீடியோ வேணுமா வேண்டாமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. amazon காடுகளை பொறுத்த வரைக்கும் திரும்புற பக்கம்லாம் நம்ம உயிரை எடுக்கக்கூடிய ஏதாவது ஒண்ணு இருக்கும். பார்க்கறதுக்கு செடி மாதிரியே இருக்கும். பட் கிட்ட போய் பார்த்தா நம்ம உயிரை எடுக்கக்கூடிய விஷப்பூச்சியா இருக்கும். ஃபில்லியம் ஜிகாண்டியம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இது 1984ல தான் இந்த வகை பூச்சியை கண்டுபிடிச்சாங்க. 10 சென்டிமீட்டர் நீளத்துக்கு கிரீன் லீஃப் மாதிரியே இருந்துட்டு இருக்கும். ஆனா தவளைகள் கிட்ட இருந்து தன்னை பாதுகாக்க இயற்கையோட அப்படியே ஐக்கியமா இருக்கும். amazon காடுகளுக்குள்ள ஒருத்தங்க தொலைஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா மொபைல் போன், சேட்டலைட்னு எதுவுமே உள்ள வேலை செய்யாது. அந்த அளவுக்கு அடர்த்தியா இருக்கும். ஒரு ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, amazon காடுகள்ல இரவு நேரத்துல நீங்க தனியா யாராவது மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க சூசைட் பண்றது பெட்டர். ஏன்னா சாவை விட அமேசானோட இருட்டு அதிக பயத்தை தரும்னு சொல்றாங்க.
அமேசானோட ஆத்து பக்கமா நடந்து போயிட்டு இருக்கும்போது ரொம்ப உஷாரா இருக்கணும். தப்பி தவறி ஒண்ணு கடிக்கணும் அப்படின்னு ஜிப்பை திறந்தீங்க அப்படின்னா கேண்டிரு அப்படின்ற இந்த ஒட்டுண்ணி கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள கவ்விடும். அமேசான் காடுகள்ல ரத்தத்தை உறிஞ்சுற அளவுக்கு மீன் வகைகள், பூச்சிகள்னு நிறைய இருக்கு. நம்ம ரொம்ப சேஃபா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு நடந்து போயிட்டு இருப்போம். பட் நமக்கே தெரியாம நம்ம ரத்தத்தை உறிஞ்சி எடுக்கக்கூடிய பூச்சிகள் நம்ம உடம்புல ஒட்டிட்டு இருக்கும். எப்போவாவது நீங்க கடல் பசு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது இந்த அமேசானோட ஆத்து பகுதியில உங்களால பார்க்க முடியும். அமேசானோட ஆறுல எந்த இடத்துலலாம் ஆழம் ரொம்ப கம்மியா இருக்கோ அங்கதான் அமேசானியன் மேனட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கடல் பசுவை பார்க்க முடியும். பேசிக்கா இது அமேசானோட ஆத்து பகுதியில வாழ்ந்தாலும் இது வந்து ஒரு கடல்வாழ் உயிரினம் தான். டால்பின் அப்படின்னா நீங்க என்ன நினைப்பீங்க? வாவ், சூப்பரா இருக்கு, பாக்குறதுக்கே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்லாம் நினைப்பீங்க. பட் அமேசானோட ஆறுகள்லையும் ஒரு அக்லியஸ்ட் டால்பின் வாழ்ந்துட்டு இருக்கு. இது வந்து ஒரு நீளமான பற்கள், நீளமான வாய், சிமெண்ட் பிங்க் கலர் மிக்ஸ் ஆன மாதிரி தோல்னு இதை தான் உலகத்தோட அக்லியஸ்ட் டால்பின்னு சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய டால்பின்ஸ்லாம் 185 கிலோ வரைக்கும் இருக்கும். இது வரைக்கும் இந்த உலகத்திலேயே டைனோசர்ஸோட எலும்புகள், எச்சங்கள்லாம் அதிகமா கண்டுபிடிக்கப்பட்டது அமெரிக்கா காட்டு பகுதிகளில் தான். அதாவது அது அப்படியே சுத்தி அமேசானை தான் கனெக்ட் பண்ணும். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அமேசான் ஒரு காலத்துல இப்படி இருந்திருக்கும்னு சுத்தமா கிடையாது. நான் முன்னாடி ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்கா? சகாரா பாலைவனம் ஒரு காலத்துல பாலைவனமே கிடையாது. அங்க பச்சை பசைன்னு எக்கச்சக்கமான கிரீன்லேண்ட்ஸ் இருந்திருக்கு. அதே மாதிரி அமேசானோ இப்போ இருக்கிற மாதிரி கண்டிப்பா இருந்திருக்காது. நீங்க யாராச்சும் ஃப்ளோட்டிங் ஐ ஐலண்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரவுண்ட் ஷேப்ல ஒரு குட்டி தீவு மாதிரி இருக்கும். தண்ணீருக்கு மேல புற்கள் நிறைஞ்ச மேல் பரப்புல ரவுண்ட் ஷேப்ல தனியா கட் பண்ண மாதிரி இருக்கும். டாப் ஆங்கிள் இருந்து பார்க்கும்போது மனுஷனோட கண் ஷேப்ல இருக்கும். இது அப்படியே தனியா அப்படி சுத்தி சுத்தி கொஞ்சம் கொஞ்சமா மூவ் ஆயிட்டு வரும். பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. amazon rainforest ஓட வடக்கு பகுதியில வெளி உலகத்துக்கு இன்னுமே வெளிவராத பல உயிரினங்கள் வாழ்ந்துட்டு இருக்கு. நம்ம கற்பனையில கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உயிரினங்கள் இங்க தான் வாழ்ந்துட்டு இருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த ஜெயண்ட் amazon லீச். அதிகபட்சமா 1.8 அடி நீளம் வரைக்கும் வளரக்கூடியது. இதால ஒரு மனுஷனுக்கு கொஞ்சம் கூட வலியை தராம அவனோட மொத்த ரத்தத்தையும் உறிஞ்சி எடுக்கக்கூடிய தன்மை இதுகிட்ட இருக்கு. இதே மாதிரி போயா கன்ஸ்ட்ரிக்டர் அப்படின்னு ஒரு பாம்பு வகையும் இருக்கு. இதோட தோல் பகுதி வந்து ரெயின்போ கலர்ல இருக்கும். அப்படியே மினுமினுக்கிற மாதிரி இருக்கும். 4ல இருந்து 8 அடி வரைக்கும் வளரும். இதோட நீளம் அதிகமா இருந்தாலும் இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா இந்த வகை பாம்புகளுக்கு விஷம் கிடையாது. இப்போ நான் உங்களுக்கு ஒரு வகையான சிலந்தியை காமிக்கிறேன். கோலியத் பேட் ஈட்டர் டரான்டுலா. இந்த பூமியில வாழக்கூடிய சிலந்தி இனங்கள்லயே மிகப்பெரிய சிலந்தி இனம் அப்படின்னா அது இதுதான். தென் அமெரிக்கா மலைக்காடுகள்ல இதை நம்மளால பார்க்க முடியும். 13 சென்டிமீட்டர் அளவுக்கு இருக்கு. கிட்டத்தட்ட சொல்லணும்னா ஒரு ஸ்கேல் அளவுக்கு ஒரு சிலந்தியை என்னைக்காச்சும் பார்த்திருக்கீங்களா? இங்க உங்களால பார்க்க முடியும். விலங்குகளை பொறுத்த வரைக்கும் புலியும் பூனையும் மீச வச்சு பார்த்திருக்கீங்க கரெக்டா? ஆனா ஒரு குரங்கு மீச வச்சு பார்த்திருக்கீங்களா? அதுவும் நம்ம மனுஷங்களுக்கு வளர்றதை விட அதிகமான மீசை இந்த குரங்குக்கு இருக்கு. இது பாக்குறதுக்கு அப்படியே ஒரு தாத்தா மாதிரி இருந்தாலும் உருவத்துல குட்டியா கியூட்டா தான் இருக்கு. சோ இப்படிதான் அமேசான் காடுகளை பத்தி பேசணும் அப்படின்னா இன்னும் 100 வீடியோ போட்டாலும் பத்தாது, அந்த அளவுக்கு விஷயங்கள் இங்க இருக்கு. சோ இந்த வீடியோவோட பார்ட் 2 வேணுமா வேண்டாமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.